ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் 888 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். 888 ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னன்னா, தொட்டதெல்லாம் பொண்ணாக போகுது, நீங்கள் எடுத்த காரியங்கள் சிறப்பாக பண்ண போகிறீங்க, மிடாஸ் டச்சை குறிக்கக்கூடிய நம்பர் இது. நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப நாள் தடங்கள் இருந்த விஷயங்களை நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்குண்டான ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸோட ரொம்ப சீக்கிரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பீங்க அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி 8 வந்து இன்ஃபினிட்டியும் கொடுக்கும். உங்களுக்கு வந்து ஒரு இடைவிடாத ஒரு நல்ல ஒரு ப்ராஸ்பரிட்டியை, பண ரீதியான விஷயங்களில் வந்து ஒரு தடங்கள் இல்லாத ஒரு ஃப்ளோவை கொடுக்கக்கூடிய நம்பராகவும் இருக்கும். ஸோ ஏஞ்சல் நம்பர் 888 கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் 8 வந்து ரொம்ப ஸ்பெஷலான டே. அது என்ன டேன்னு சொல்கிறேன். அந்த அன்னைக்கு வந்து ஃபுல் மூன் டேவும் இருக்குது. ஃபுல் மூன் டே அன்னைக்கு ஹீலிங் செஷன், மெயினாக க்ரௌன் சக்ராவோட healing session. So crown chakra எல்லாமே அமைஞ்சு வருது ப்ராப்பராக. இந்த 8 இன்ஃபினிட்டி மாதிரி டிவைன்லி கனெக்டடாக வருது full moon day. So full moon டேயில் க்ரௌன் சக்ரா ஹீலிங், பண வரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன் இருக்குது, வாட்டர் பவுல் ஹீலிங் செஷன் இருக்குது, not magic இருக்குது, அப்புறம் டேப்பிங் தெரப்பி இருக்குது. இந்த ஹீலிங்கை அந்த செஷன்லையே ரொம்ப நல்லா உங்களால் உணர முடியும். அப்போது வந்து உங்களுக்கு அந்த மாற்றத்தை வந்து அங்கேயே உங்களால் பார்க்க முடியும். ஸோ யாரெல்லாம் ஹீலிங் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ முன்னாடியே ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜாக இருக்கும். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம்.
நம்பர் 1 நினச்சவங்களுக்கு பிஸ்னஸ் ரீதியாக நல்ல பலன்கள் கொடுக்க போகுது. பிஸ்னஸில் நீங்கள் வந்து புது பிளான்ஸ் வந்து பண்ணுவீங்க. அந்த பிளான் வந்து நீங்கள் இத்தனை நாள் முன்னாடி பண்ணியிருந்திருப்பீங்க. அது ஒரு தெளிவில்லாமலே ஏதோ ஒரு குழப்பி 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 வந்த மாதிரி இருக்கும். பட் இந்த வாரம் நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பிளான்ஸ் வந்து தெளிவாக இருக்கும். உங்கள் கூட வேலை செய்கிறவங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுப்பீங்க. எல்லாருமே வந்து ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு டீம் ஒர்க்காக பெட்டராக பண்ண முடியும். உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஹெல்த் வைஸ் நீங்கள் ரொம்ப நல்லா பெட்டராக பார்த்துக்குவீங்க. நீங்கள் அவங்கள பார்த்துக்குவீங்க மீன்ஸ். ஸோ அவங்களுக்கு நீங்கள் பார்த்துக்கிற விதத்துலேயே அந்த இடத்துல வந்து நல்லா சீக்கிரமாக வந்து சரியாவாங்க. உங்களுக்கு பண ரீதியான விஷயங்கள் வந்து வர்றதும் போகிறதும் ஒரு மாதிரி ஃபாஸ்ட்டாக நடக்கும். கொடுக்குறேன்னு சொன்னவங்க கரெக்டாக டைமுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் வந்த பணம் திருப்பி வெளியவும் ஓடும். அந்த ஒரு ரொட்டேஷன் வந்து கொஞ்சம் இந்த வாரம் வந்து வர போக வர போகன்ற மாதிரியே உங்களுக்கு போகும். பட் இருந்தாலும் ஓவராலாக பார்க்குறப்ப உங்களோட கையில் வந்து பணம் நிற்கும். ஷேர் ட்ரேடிங் பண்ணுறவங்க இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேடிங்லாம் பண்ணிங்கன்னா சேஃபாக இருக்குது. ரொம்ப டக்குன்னு வந்து ஓவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சிக்கிக்க வேண்டாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேடிங் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு நாலேஜ் இதில் கெயின் பண்ணிட்டு பண்ணுங்க, அது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். உங்களுக்கு வந்து வேற இப்போ உங்களோட தெரிஞ்சவங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேற ஊரில் இருக்காங்க, வேற நாட்டில் இருக்காங்கன்னா அவங்க கிட்ட வந்து நீங்கள் ஏதாவது சப்போர்ட் கேட்குறீங்க இல்லை கேட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த சப்போர்ட் அவங்க பண்ணக்கூடிய சான்சஸ் வந்து ரொம்ப பெட்டராக இருக்குது. உங்களோட அக்கௌண்ட்ல வந்து சேவிங்ஸுன்றது வந்து கண்டிப்பாக இருக்கும், அதில் எந்த குறையும் இல்லை. அதனால உங்களோட வீட்டுக்கு உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுப்பீங்க. உங்களோட லவ்டு ஒன்ஸ்க்கு வந்து நல்ல கிஃப்டிங்லாம் வந்து பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் உங்களோட இந்த கேஷ் ஃப்ளோ இப்போதைக்கு வேணா வந்து கம்மியாக இருக்கலாமே தவிர உங்களோட பேஸ் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு லேண்டு விதமாகவோ உங்களுக்கு உண்டான இருக்குது. நீங்கள் மீன்ஸ் நீங்கள் என்ன இப்போதைக்கு கேஷ் கம்மியாக இருக்குது அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நீங்கள் என்ன இருக்கோ அதை நினச்சி ஃபஸ்ட்டு சந்தோஷப்படுங்க. உங்களுக்கு இன்னும் அந்த பணப்பெருக்கம் ரொம்ப பெட்டராக வரும். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு உண்டான தன்மையெல்லாம் இருக்குது. ஸோ ரொம்ப தேவையில்லாத உங்களுக்கு சேராத ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றதுக்கு உண்டான அமைப்பே வராது. நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுவீங்க. இதனாலேயே உங்களோட உடம்பு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கான அமைப்பு பயங்கர ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் வந்து பண விஷயத்தில் மட்டும் யாராவது உங்ககிட்ட கேட்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. சிலர் வந்து ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாகவே இருக்குது. அது கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க. உங்களோட வீட்டில் வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா அதை வந்து மூணாவது மனிதர்கள்கிட்ட உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்களோட குடும்ப நபர்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கட்டும். இப்போ இந்த கப்புள்ஸ்க்கு உண்டான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை நீங்கள் வெளியே சொல்லவே சொல்லாதீங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த பிரச்சனை ரொம்ப பெருசாகும். நீங்கள் சொல்லாமல் நீங்களே டீல் பண்ணிட்டீங்கனாலே உங்களோட பார்ட்னர் வந்து அதை அக்செப்ட் பண்ணி ரெண்டு பேருக்குள்ளான அண்டர்ஸ்டாண்டிங்கே வந்து ஒரு 10 நாளில் முடியிற பிரச்சனை வந்து ரொம்ப பெருசாக்க வேண்டாம். ஸோ அது வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நல்லா இருக்குது. அது நல்லபடியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்குவீங்க. படிக்கிறவங்களுக்கு இந்த டைம் ரொம்ப சூப்பராக இருக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்குண்டான எஃபர்ட்ஸ் வந்து நல்லா போடுவாங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட படிப்புகள் வந்து படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து நீங்கள் காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு படிக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் நிறைய நேரம் மத்தியானம்லாம் படிச்சுட்டு சும்மா வந்து பேஜ் மட்டும் பார்க்குற மாதிரி இருக்கும், ஃபோக்கஸ் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு காலையில் நேரத்தை விடியகால நேரத்தில் வந்து நீங்கள் படிப்புக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட எக்ஸாமில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ பார்ப்பீங்க, கொஞ்ச நாள் ஆகும். பட் இப்போ அதுக்குண்டான ரிசர்ச்சில் எங்கே பெட்டராக இருக்கும் அந்த மாதிரி வந்து ஒரு தாட் க்ரியேட் ஆகும். அதெல்லாம் போய் பார்த்துட்டு வர்றது, இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்ற அந்த ஒரு பிளானிங்கில் இருப்பீங்க. இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 888 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களோட கையில் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்க, இல்லை யார்ட்டையாவது கேட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரியாரிட்டைஸ் பண்ணி ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து உங்களை விட்டு போகிற மாதிரி இருக்கும். அது ஏதாவது ஒரு பொருளாக இருக்கலாம். சிலர் வந்து முன்னாடி உங்ககிட்ட பணம் வாங்கியிருப்பாங்க, அதை வந்து கொடுக்கறதுக்கு ஏமாத்துறாங்கன்னு உங்களுக்கே ரொம்ப தெளிவாக தெரியும். அதை போய் நீங்கள் திருப்பி கேட்ச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது நீங்கள் எந்த மெத்தடில் போனீங்கனாலும் ஏமாற்றணும்னு நினச்சி வாங்கினவங்க ஏமாற்றிட்டு போக போகிறாங்க. ஸோ அதை விட்டுருங்க. அதை விட நீங்கள் நல்லபடியாக உங்களால் வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய ஃப்யூச்சர் உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்குது. ஸோ சிலர் ஏமாத்துறாங்கன்னா அவங்க திருப்பி வந்து உங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கிறாங்க, பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு அமையும். ஸோ இவங்க முன்னாடியே இப்படி தானே சீட்டிங் பண்ணாங்க, திருப்பி வந்து உங்களோட லைஃப்பில் இதை வந்து இன்னொரு பாடம் வந்து எடுத்துக்க தேவையில்லை, கிடைச்ச பாடமே போதும் அப்படின்னு சொல்லி அவங்கள ரொம்ப அவங்களோட லைஃப்பில் க்ளோஸாக இருக்க விடாமல் சேஃபாக இருந்துக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்குது. உங்களுக்கு கையில் வந்து பணம் வந்து தங்கும், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களோட கூட இருக்கவங்க, அதாவது வந்து ஒரு கூட இருக்கவங்கன்னா ஒரு 6 to 7 years இந்த டைம் பீரியடில் உங்கள் கூடயே இருக்காங்க. அது உங்களோட பார்ட்னராக இருக்கலாம், இல்லை க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், குழந்தைங்களாக இருக்கலாம், இல்லை ஒர்க் பிளேஸில் இருக்கவங்களா இருக்கலாம். ஸோ அவங்க கூட வந்து அந்த நல்ல பாண்டிங் இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைகள்னால் இவங்க கூட பேசி நீங்கள் முடிவெடுக்கிறப்போ அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான சொல்யூஷன் தெளிவாக கிடைச்சிரும். நீங்கள் வேற எங்கேயும் வெளியே போகணும்னு அவசியமே கிடையாது. உங்களோட பிரதர்ஸ் கூட ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது, சிஸ்டர்ஸ் கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா அதெல்லாம் ஒரு சிம்பிள் ஒரு ஃபோன் கால்லையே உங்களுக்கு சரியாக போகக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் அந்த திருப்பி அந்த விட்டு போன உறவுகள்லாம் உங்கள் கூட சேர்றதுக்கான அமைப்பு இந்த இடத்துல பயங்கர ஜாஸ்தியாக இருக்குது. உங்களோட ஃபேமிலியோட ஹாப்பினஸ் தான் வந்து இப்போது இந்த வாரமே உங்களுக்கு ரொம்ப பெட்டரான விஷயத்தை கொடுக்குது. சுற்றி ஒரு நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து அவங்க கேட்டுக்குவாங்க. நீங்கள் வந்து உங்களோட குழந்தைங்களுக்கு எந்த ஒரு குறையும் வைக்காம அவங்களுக்குன்னு உண்டான ஒரு படிப்புக்கு செலவு பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு பொருள் வாங்கி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அவங்களோட ஃப்யூச்சருக்கு சேவிங்ஸாக இருந்தாலும் சரி, ரொம்ப பர்ஃபெக்டாக டெடிக்கேட்டடாக பிளான் பண்ணுறீங்க. அதுக்கு ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுறீங்க. அதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான மக்கள் வந்து உங்கள் கூட இருப்பாங்க. நீங்கள் வந்து வீடு வாங்கிறதுக்கான, வீடு புக் பண்ணுறதுக்கான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் கட்டுற வீடை விட கட்டி வாங்குற மாதிரி வீடு இல்லை ஃப்ளாட் சிஸ்டம் இதில் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. நீங்கள் வந்து இடமாற்றம் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த இடமாற்றத்துக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வேறு பக்கம் ஏதாவது வீடு தேடிட்டு இருக்கீங்க, ஆஃபீஸ் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி இடத்துல ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு நல்லாவே இருக்குது. உங்களோட வீடோட எனர்ஜி ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அதனால உங்களோட பண வரவு அந்த இடத்துல, ஏன்னா எங்கே வந்து ஒரு சிரிப்பும் ஒரு ஹாப்பினஸும் மனசாந்தியும் இருக்கோ அந்த இடத்துல பண வரவு எஃபர்ட்லெஸ்ஸாக அந்த இடத்துல வந்து சேரும். ஸோ அந்த மாதிரி எனர்ஜியில தான் நீங்கள் இந்த வாரம் இருக்கீங்க.
இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். அதே மாதிரி சிலர் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பணம் வாங்கிட்டு ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சவங்கள விட்டுருங்க. அவங்கள போய் நீங்கள் தேடி போய் கேட்கவே வேணாம், அது கிடைக்கவும் போகிறதில்ல, வேஸ்ட் ஆஃப் டைம். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க 888 ஏஞ்சல் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. ஓகே, நம்பர் 3 நினச்சவங்க சில வேலைகள் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டு பயங்கர ஃபோர்ஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கோம், நடுவில் எங்கேயோ ஸ்ட்ரக் ஆகி நின்ன மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். மேபி ஐடியாஸ் வந்து லோ ஆகிருக்கும், இல்லை நீங்கள் நினச்சதை வந்து சில விஷயத்த மறந்துருப்பீங்க, அது பாதியில் விட்டுட்டு வேறு வேலையில் வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ நீங்கள் எடுத்த காரியத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரியாரிட்டைஸ் பண்ணிங்கன்னா அந்த வேலையை முடிக்க முடியும். முடிக்க முடியாதுன்னு எதுவும் கிடையாது. நீங்கள் பண்ணாமல் இருக்கீங்கன்னு வேணா சொல்லலாம். நீங்கள் சில விஷயங்களை தள்ளி போடுற ஹேபிட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்துருச்சு, அதனால அந்த வேலையை முடிக்காமல் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கீங்க. ஸோ அதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது. நீங்கள் தாராளமாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை ஃபுட்டு சம்மந்தப்பட்ட என்ன விதமான பிஸ்னஸ், இப்போ பீவரேஜஸ், டீ காஃபி கடை, ரெஸ்டாரண்ட் எதுவாக இருந்தாலும் இதில் எல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல இன்கம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் உங்களோட கடைக்கு வருவாங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களோட ஃபுட்டில் வந்து ரொம்ப சூப்பரான குவாலிட்டியை கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு சூப்பராக இருக்குது. உங்களோட இன்கம் வந்து நல்லா க்ரியேட் ஆகும். நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையும் வந்து ரொம்ப உங்களோட வயசில் அதிகமானவங்க, அட்லீஸ்ட் ஒரு 4-5 வயசில் பெரியவங்க, இல்லை மேனேஜராக இருக்கலாம், அவங்களோட அப்ரிசியேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களை சுற்றி எல்லாரும் ப்ளேம் பண்ணாங்க, உங்கள் மேலே வந்து சில தவறுகள் வந்து பிளாக் பாயிண்ட் வச்சாங்க அப்படின்னாலுமே அதை தாண்டி உங்களோட எஃபர்ட்ஸ் வந்து ட்ரூ அப்படின்றது உங்களோட ஹையர் அஃபீஷியல்லேருந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஏதாவது பொசிஷன் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, ஒரு போஸ்ட் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, இல்லை அதில் வந்து ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நல்லா இருக்குது. அதுக்குண்டான லக்கி டைமாக இந்த வாரம் வந்து உங்களுக்கு ஏற்படும். சில இடத்துல வந்து நீங்கள் பணம் விஷயத்தில் ரொம்ப சேஃபாக ஹேண்டில் பண்ணணும். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிளான் இல்லாமல் மணி ஹேண்டிலிங் இந்த வாரம் பண்ணக்கூடாது. உங்களுக்கு எப்போ எந்த இடத்துல பணத்தை கொண்டு போய் கொடுக்கணும், வாங்கணும், இவங்க கிட்ட கொடுக்கலாமா வேண்டாமா, இந்த செலவு பண்ணலாமா வேண்டாமான்னு, அதாவது ஃபினான்ஷியலி ஒவ்வொரு சின்ன ரூபா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்கனாலும் ரொம்ப தெளிவாக இது எனக்கு தேவையா அப்படின்றத 4 தடவை டிசைட் பண்ணிட்டு கொடுங்க. அதுதான் உங்களுக்கு சேஃபாக இருக்குது. ஏன்னா சில நேரங்களில் வந்து நீங்கள் எதுக்கு எங்கே ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னு உங்களுக்கே தெரியாமல் லாஸ்ட்டில் பணம் எண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம அவ்வளோ வச்சுருந்தோம், எங்கடா இவ்வளோ கம்மியாக இருக்குது இந்த மாதம் அப்படின்ற மாதிரி பார்ப்பீங்க. ஸோ அதில் வந்து ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டும் சேவ் பண்ணிக்கோங்க, வேறு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஹெல்த் வைஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த் வைஸ் ஏன் நல்லாயிருக்கும் அப்படின்னா உங்களோட எமோஷன்ஸை வந்து ரிலாக்ஸ்டாக விட்டுருப்பீங்க. ஏன்னா உங்களோட டென்ஷன் வந்து எதுவுமே நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க. ஈஸியாக அவங்க அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் நல்லா ஒரு ரெஸ்ட் எடுப்பீங்க. உங்களோட மனசுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது. எதையும் எந்த பாரத்தையும் நீங்கள் எடுத்துக்கவே மாட்டீங்க மனசுக்குள்ளே. அதனால நீங்கள் லைட்டாக இருப்பீங்க. முதல்ல மனசு எமோஷன்ஸ் பெட்டராக நமக்கு இருந்துச்சு அப்படின்னாலே ஹெல்த் நல்லாயிருக்கும். இது வந்து பேசிக்கான விஷயம். ஸோ அதனால ஹெல்த் வைஸ் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய டைம் பீரியடாக இருக்குது. இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஆகஸ்ட் 8ஆம் தேதி ரொம்ப ஸ்பெஷல் டே, பௌர்ணமி அன்னைக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் ஸ்பெஷல் அன்னைக்கு, அது என்னன்ட்டு அந்த அன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ யாரெல்லாம் ஃபுல் மூன் டே ஹீலிங் செஷனில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, crown chakra healing so join பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.